கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இருபத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை, புதிய நாள் புதிய கால வேளைக்காய் கர்த்தர் நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை ஒன்று கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம். தன்னை நிற்கிறவன் என்று எண்ணுகிறவன் விழாதபடிக்கு எச்சரிக்கையாக இருக்க கடவன். So if you think you are standing firm, be careful that you don't fall. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படட்டும். இந்த வார்த்தைகளை ஒரு சில நிமிடங்கள் மாத்திரம் தியானித்து இந்த நாளையும் நம்மையும் கர்த்தருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து நாம் ஜெபிப்போம். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஒரு மனிதன் வீழ்ந்து போவதற்கு காரணம் அவனுடைய அகந்தை, அவனுடைய மனமேட்டிமை. நீதிமொழிகள் பதினாறு பதினெட்டில் சொல்லப்பட்டிருக்கிறது, அழிவுக்கு முன்னானது அகந்தை, விழுதலுக்கு முன்னானது மனமேட்டிமை. Pride goes before destruction, a haughty spirit before a fall. அது எப்படி அப்படின்னா, நான்லாம் நிற்கிறேன் பார்த்தீங்களா, நான்லாம் ஜெபம் பண்ணுறேன் பார்த்தீங்களா, நான்லாம் பைபிள் படிக்கிறேன் பார்த்தீங்களா, பாருங்கள் அவங்கெல்லாம் அப்படி கிடையாது, அவங்களாம் அப்படி பரிசுத்தெல்லாம் இல்லைங்க, நான்லாம் என்கிட்ட எந்த தவறும் இல்லை, என்கிட்ட எந்த குறையும் இல்லை அப்படின்னு சொல்லி அதை தங்களை பே மேன்மையாய் போஸ் பண்ணி தங்களை உயர்த்தி பேசினாலே அவனோட வீழ்ச்சி அவளுக்கு ஆரம்பித்திருக்கிறது என்று அர்த்தம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கை பயணித்து தொடங்கும் பொழுதெல்லாம் கர்த்தருடைய கிருபையினால் நான் நிற்கிறேன், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அவருடைய கிருபை இல்லாவிட்டால் நான் ஒன்றுமில்லை என்பதை உணர்ந்து பயபக்தியோடு கூட நாம் நிலை நிற்க வேண்டும். ரோமர் பதினொன்றாம் அதிகாரம் இருபதாம் வசனம் சொல்லுகிறது, நீ விசுவாசத்தினாலே நிற்கிறாய், மேட்டிமை சிந்தையாயிராமல் பயந்திரு. You stand by faith, do not be arrogant, but be afraid. ஆண்டவருக்கு பயந்து இருக்கும் பொழுது கர்த்தர் நம்ம எல்லா தீமைகளுக்கும் விலக்கி மறைத்து பாதுகாத்து கொள்வார். ரெண்டு பேதுரு மூணு பதினேழுல, ஆதலால் பிரியமானவர்களே, இவைகளை முன்னமே நீங்கள் அறிந்திருக்கிறபடியால் அக்கிரமக்காரோட வஞ்சகத்தில் நீங்கள் இழுப்புண்டு உங்கள் உறுதியிலிருந்து விலகி விழுந்து போகாதபடி எச்சரிக்கையாயிருங்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். வஞ்சகத்தில் விழுந்து போய்விடக்கூடாது. Therefore, dear friends, since you already know this, be on your guard so that you may not be carried away by the error of lawless men and uh, fall from your secure position. ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல தேவனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக நன்றி. கர்த்தர் எங்களை ஒவ்வொரு நாளும் கிருபையாய் நிலைநிறுத்துகிறீர். நிலைநிறுத்துகிற ஆண்டவருக்கு சாட்சியாய் எங்களை தாழ்மைப்படுத்தி வாழ்ந்து நிற்கிற நாங்கள் எந்த சூழ்நிலையிலும் விழுந்து போகாதபடி கர்த்தருடைய கிருபையினால் நிலைநிறுத்தப்பட பிதா, குமாரன், பரிசுத்தாவின் நாமத்திலே ஜெபித்து ஜெபத்தை ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.